Professor DHANAPALAN College of Science and Management, O M R Padur. Admissions open. Apply now.
Tiruppur மாவட்டம் பல்லடம் பகுதியில் புதிதாக சுங்கச்சாவடி அமைக்க அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான கள விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீஸ்வரன். வணக்கம் பிரதீஸ்வரன், எதற்காக மக்கள் இந்த சுங்கச்சாவடி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
பொங்கலூர் ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருவழி பாதையாக இருந்த சாலையில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் கடும் எதிர்ப்பால் அந்த சுங்கச்சாவடியானது சுங்க கட்டணம் வசூ வசூலிக்கப்படாமலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. மீண்டும் தற்பொழுது நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்த பின்பு தற்போது அதே இடத்தில் பழைய சுங்கச்சாவடியை இடித்துவிட்டு புதிய சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு திறக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இப்பகுதி மக்கள் வேளாண்மை மற்றும் கோழிப்பண்ணை தொழில், பனியன் தொழில் ஆகிய அனைத்து தொழில்களிலும் வளர்ந்து வரும் நிலையில இங்கு இருக்கக்கூடிய இந்த சுங்கச்சாவடி திறக்கப்பட்டால் கடும் பாதிப்பு ஏற்படும் எனவும் தங்களுடைய ஊரின் வளர்ச்சி பாதிக்கப்படும் எனவும் குற்றச்சாட்டு தெரிவித்து மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் இந்த சுங்கச்சாவடியை அகற்ற வேண்டும் என கோரி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சுங்கச்சாவடியை அகற்றுவதற்காக என்ன காரணத்தை கூறுகிறார்கள், என்ன எப்படி பாதிப்பு ஏற்படுகிறார்கள் என்பது குறித்து இங்கு சமூக ஆர்வலர் சிவகுமார் என்பவர் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்டறிவோம். அண்ணா வணக்கம். இப்போ இந்த சுங்கச்சாவடி இங்கு அமையறதால உங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது? இந்த சுங்கச்சாவடி வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன காரணங்கள்?
வணக்கங்க. இப்போ எங்கள் ஊர் பொங்கலூர் ஊராட்சி பகுதி பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார பகுதி எல்லாமே கிராமப்புற பகுதிகள்ங்க. கிராமப்புற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எங்களுக்கு வட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்றம், அரசு மருத்துவமனை, பத்திரப்பதிவு அலுவலகம் எல்லாமே பல்லடம் தான் நாங்கள் போகணுங்க. அப்போ இந்த சாலை பயன்படுத்தி தான் நாங்கள் எல்லாமே நாங்கள் போக வேண்டியதாக இருக்குது. அப்போ அரசுடைய அடிப்படை தேவைகளை பெறறதுக்கே நாங்கள் கட்டணம் கட்டி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. பொங்கலூர் ஒன்றிய பகுதி முழுவதும் வளர்ந்து வரக்கூடிய பகுதி. இங்கே வந்து ரெண்டு டோல்கேட் ஒரே இடத்துல அமைக்கப்பட்டாங்க அப்படின்னா பொங்கலூர் ஒன்றியத்தோட மொத்த பொருளாதாரமே கீழே போகிற மாதிரி சூழ்நிலை இருக்குதுங்க. இது சம்மந்தமாக நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டிருந்தோம். பல கேள்விகள் கேட்டு சரியான பதில் வரலைங்க. அது இங்கே இந்த அதிகாரிக்கு போனால் அந்த அதிகாரிக்கு போகுது, மாற்றி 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 விட்டுட்டு இருக்காங்க. சென்னை, சேலம், சேலம் போகுது, சென்னை போகுது, கடைசியாக டெல்லி போய் தான் பதில் கிடைக்குதுங்க. அது கிடைக்கக்கூடிய பதில்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது சரியான பதிலாம் கிடைக்க இருக்கிறது இல்லை.
இந்த சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டால் தங்களுடைய ஊரின் வளர்ச்சி பாதிக்கப்படும் என்பது பொதுமக்களினுடைய குற்றச்சாட்டாக உள்ளது. இந்நிலையில் இங்கு இந்த சுங்கச்சாவடியை அமைக்க வேண்டாம் என கூறி கிராம சபை கூட்டத்திலும் பகுதி மக்கள் வந்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். மேலும் இந்த சுங்கச்சாவடியை முழுமையாக அகற்ற வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
Professor DHANAPALAN College of Science and Management, O M R Padur. Admissions open. Apply now.